Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரப்போகிற ஓணத்துக்காக ரொம்பவுமே ஸ்பெஷலாக பாயசம் ஒன்று பண்ண போகிறோம். இந்த பாயசம் வந்து இந்த டேஸ்ட்டில் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே இருந்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி புதுவிதமான சூப்பர் டேஸ்டியான பாயசம் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். நான் வந்து அதுக்கு முதல்ல அரை கிலோ ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து 3 மணி நேரங்களுக்கு முன்னாலேயே ஊற வச்சுருக்கேன். ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 3 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே டபுள் மடங்காக ஆயிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே நான் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 கப் தண்ணி வந்து கூட சேர்த்து வேக வச்சுக்கிறேன். பாருங்கள், இது வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஸ்டவ் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா இது அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால தான். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இப்போது ஒரு அரை கிலோ வெல்லம் எடுத்து அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்த உடனே நம்ம வேக வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசி கூட இந்த வெல்லத்தை வடித்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜவ்வரிசி வெந்த உடனே ஸ்டவ் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். ஆஃபில் இருக்கும் போது தான் நான் இதை சேர்க்கிறேன். இப்போது இன்னொரு ஸ்டவ்வில் என்ன வைக்கிறேன்னா, ஒரு குக்கர் வச்சுட்டு, இல்லை நீங்கள் பாத்திரம் கூட வச்சுக்கலாம், அதில் நெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு 350 கிராம் துருவின கேரட் வந்து சேர்த்துருக்கேன். அரை கிலோ ஜவ்வரிசி சேர்த்ததுனால நான் 350 கிராம் சேர்த்துருக்கேன். துருவின கேரட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட்டோட பச்சை வாசனை போன பிறகு அதில் வந்து 1/2 லிட்டர் பால் சேர்க்கிறேன். தண்ணியே இல்லாமல் நல்லா ஃபுல் க்ரீம் மில்க் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கேரட் வந்து இந்த பால்லே வேகணும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த கேரட் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த வேக வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா தான் இந்த இனிப்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கேரட்டும் நல்லா வெந்து வந்துருச்சு. பால்லையே சூப்பராக ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஏன்னா நம்ம அதில் வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால பால் வந்து திரிஞ்சிடக்கூடாது. அதனால கொஞ்சம் நல்லாவே ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஜவ்வரிசி வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
இப்போ ஃபைனலாக கடாயில் நெய் சேர்த்துட்டு நிறைய முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நான் முந்திரி மட்டும் தான் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பமான நட்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. முந்திரி நல்லா பொன்னிறம் வந்த உடனே இந்த ரெடி பண்ணி வச்சுருந்த பாயசத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவுமே எம்மியான க்ரீமியான பாயசம் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியான பாயசம். இது ஜவ்வரிசியும் கேரட்டும் சேர்ந்ததுனால உடலுக்கு ரொம்பவுமே குளிர்ச்சி தரும். இந்த பாயசம் வந்து டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக கார்டனிங் எப்படி பண்ணலாம், அப்புறம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான Travel Vlogs, ஹாப்பியான Shopping Vlogs, நிறைய பியூட்டி டிப்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னுடைய ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே இதில் கிடச்சிரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு இந்த புதுவிதமான பாயசத்தை செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் அசைத்திடுங்க. உங்கள் எல்லாருக்குமே ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.